வணக்கம். தந்தையர் தினத்தை முன்னிட்டு திருமதி சந்திரிகா கந்தசாமி படைப்பில் அவரின் குரல் வண்ணத்தில் மலர்கிறது தந்தையும் நீயே தோழனும் நீயே சிறுகதை குறலோவியம்.
அப்பா, நீங்க இருந்திருந்தா நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன்ல. ஏனப்பா நான் இந்த பூமியில் பிறந்தேன்? படைத்த இறைவனை வஞ்சுவதா? பெற்ற உங்களின் மேல் கோபம் கொள்வதா? இருந்தும் இப்பூமியில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறேன். வாழ்ந்துதானே ஆக வேண்டும். இல்லையேல் சமுதாயத்திற்கு பயந்து நடுங்கி செத்து தொலைவதை விட வாழ்ந்துவிட்டு போகலாம் என்ற எண்ணம் தோன்றுகிறதப்பா. எத்துணை போராட்டங்கள், சவால்கள் நிறைந்த உலகம் இது. சிறு வயதினில் ஆடும் ஆட்டங்கள், பெற்றவர்களோடு கொஞ்சி பேசும் தருணங்கள், நக்கல், புன்னகையுடன் சேர்ந்து வாழும் உடன்பிறப்புகள், இவர்களையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இன்னொருவர் கரம் பற்றி கட்டின தாலிக்கு கூனி குறுகி வாழ்ந்து என்னத்தப்பா கண்டேன். கழுத்தில் 3 முடிச்சு போடுவதன் அர்த்தத்தையும் சொன்னார்கள் இந்த முன்னோர்கள். கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ், இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ் மற்றும் சாம்பர சம்பிரதாயத்திற்கு கட்டுப்பட்டு வாழ் என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. பெண்ணாய் பிறந்ததற்கு இத்துணை கட்டளைகளா? எதற்கு, ஏன் என்று கேள்வி கேட்டால் இதெல்லாம் நீ பேசக்கூடாது, சொல்வதை மட்டும் கேளு என்று நம்ம வாயை மூடிடுறாங்க. பின்ன என்ன செய்யறது? மனவரையில் எல்லோர் சபையிலும் முகம் சுளிக்காமல் மென்மையான புன்னகையுடன் சாங்கியங்களை எல்லாம் முடிக்கும் வரை காத்திருந்து மணமகன் பக்கத்தில் தாலியை எதிர்பார்த்து இவர்தான் இனி நமக்கு எல்லாமே என்று நினைக்கும் பொழுது எத்துணை சந்தோஷங்கள். அப்பப்பா, சொல்ல வார்த்தையே இல்லை. புதிதாக வீட்டில் காலடி வைக்கிறாள் என்று கணவர் வீட்டு பெற்றோர், உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்களின் கவனிப்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது. அடடா, என்னை இப்படி நயம்பட கவனித்துக் கொள்கிறார்களே என்று நம்பி கெட்டதுதான் மிச்சம். அனுபவம் ஒரு சிறந்த மருந்துன்னு நீங்க தானப்பா சொல்வீங்க. அதுபோல் அனுபவம் எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. இன்னும் என்ன வேணும் கற்பதற்கு? திருமணம் பண்ண 6 மாதத்தில் கணவனின் கொஞ்சல் கெஞ்சல் எல்லாமே புதுசாதான் தெரிஞ்சது எனக்கு. அதுக்கப்புறம் தானே சுயரூபம் தெரிய வந்தது. இனிமையான பேச்சு, தன்னடக்கமான மருமகன் என்று உங்களிடம் நல்லா தானப்பா பெயர் வாங்கி கொண்டார். அதன் பிறகு என்ன ஆயிடுச்சுப்பா இவருக்கு? 2 ஆண் குழந்தைகளுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துதானே வந்தோம். உறவினர்கள் வியக்கும் வகையில் இல்லற வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நன்றாகத்தானே இருந்தோம். அப்பப்போ சிற்சில ஊடல்கள் ஏற்பட்டாலும் எங்களுக்குள்ளே 20 நிமிடத்தில் சரியாகிவிடும். ஆனால் 5 வருடங்கள் நாங்கள் இருவரும் பிரிந்து அங்கே அவரும் இங்கே நானும் தன்னந்தனியாய் வாழ்கிறோமே. என்னப்பா இது? இது என்ன நரக வேதனை? இது முடிவது எப்போது? சொல்லுங்கப்பா. ஏனப்பா அமைதியா இருக்கீங்க? பதில் இல்லையா சொல்ல?
வீட்டில் 5வது பிள்ளை நான். அதுவும் கடைக்குட்டி. வீட்டில் செல்லமாக வளர்ந்த பொண்ணு. 3 அக்காள்களுக்கும் ஓர் அண்ணனுக்கும் வாயாடி தங்கை என்ற பட்டம் பெற்றவள். வளரும் போது தாய் தந்தையின் நிகரற்ற அன்பையும் உடன் பிறப்புகளிடத்தில் வாயாடி என்ற பெயரையும் பெற்றவள் இந்த இனியா. 2 அக்காள்களை பட்டதாரியாக்கி ஆசிரியர் பணியில் அமர்த்தினார் அப்பா. மூத்தவளை படிக்க வைத்தார். ஆனால் குடும்ப சூழலின் காரணமாய் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு தன்னுடன் ஒப்பிடுகையில் தன் தங்கைகளுக்கு 15 வயது வித்தியாசங்கள் உள்ளதால் அக்காள் தங்கைகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டாள். மூத்தவளுக்கும் அண்ணனுக்கும் 1 வயது வித்தியாசம்தான். இருந்தாலும் இருவரும் ஒற்றுமையில் எலியும் பூனையும் போல் இருந்தனர். இயல்புதானே, எல்லா குடும்பத்திலும் நடக்கும் கலாச்சாரம்தான். என்னையும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு படிக்க வைத்தார். என் அப்பா என்னை மிகவும் அன்புடனும் பாசமுடனும் படிக்க வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. தற்காலிக ஆசிரியர் தொழில் செய்து வாழ்க்கையை ஓட்டினேன். அம்மா இப்பூவுலகை விட்டு மறைந்து கிட்டத்தட்ட 19 வருடங்கள் ஆகின. இருந்த போதும் அவருடைய சமையல் சுவை நாவில் ஒட்டி கொண்டுதான் இருக்கின்றன எனலாம். நாம் ஒரு கணக்கு போட்டால் இறைவன் ஒரு கணக்கு போடுவான். இதுதானே நியதி. என் வாழ்க்கை மட்டும் என்ன விதிவிலக்கா? அம்மாவும் போய் சேர்ந்து விட்டாள். அப்பா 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 என்ற வார்த்தைகள் இன்னும் ஒய்யாரமாய் ஒலித்து கொண்டுதான் உள்ளன. அப்பா, எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்கிட்ட வந்து பேசுங்கப்பா. அம்மா, தாத்தா இறந்து இன்றுடன் 2 மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னுமாமா நீ தனியா புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என்று என் மூத்த மகன் கூறியது நினைவுக்கு வந்தது. அப்போதுதான் உணர்ந்தேன், அப்பா போயிட்டீங்களே என்னை தனியாக விட்டுட்டு. ஏனப்பா இவ்வளவு அவசரம்? என் செல்ல மகள் சிரமப்படுவாளே என்று இறைவனிடம் நீங்கள் மன்றாடி இருப்பீர்கள். ஆனால் இறைவன் தன்னுடைய கடமையை சரியாகத்தானே செய்வான். அதுதானே அவன் வேலை. பிறப்பை கொடுத்தான், வாழ வைத்தான், பாசங்களை அள்ளி கொடுக்க வைத்தான். இப்பொழுது எல்லாத்தையும் திரும்ப எடுத்துக்கொண்டு போய்விட்டான். என்னப்பா செய்யறது? வாழ்க்கை ஒரு சவால் அல்லவா? இனியும் என் வாழ்க்கையை செம்மைப்படுத்த பழைய எதிர்பார்ப்புகளுடன் இனியா.